வணக்கம் என் அருமை சொந்தங்களே, என் விஸ்வகர்மா உடன்பிறப்புகளே, நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய அந்த ஆண்டவனை வேண்டிக் கொண்டே இருக்கிறேன். அதாவது வரக்கூடிய விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக தமிழ்நாடு அனைத்து விஸ்வகர்மா முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத் தலைவர் வி கே வெங்கடேஸ்வரன் ஆச்சாரியார் அவர்களை வேட்பாளராக அனைத்து சமுதாய தலைவர்களும் வழிமொழிந்ததன் காரணமாக இந்த பாராளுமன்ற தொகுதியில் நிற்க முன்வந்துள்ளோம். அதாவது சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆகியும் ஜாதி அடிப்படையில் சலுகை வழங்குவதை தவிர்க்க வேண்டும். இன்னைக்கு உள்ள சூழ்நிலை காரணமாக ஒவ்வொரு ஜாதியையும் ஏற்றத்தாழ்வை அறிந்து அவர்களுக்கு அவர்களுக்கு சலுகை வழங்க வேண்டும். இதுவே நமது விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரின் முதல் அறிக்கையாக இருக்கும். இன்னைக்கு வந்து தொழிலடி தொழில் பூராமே அனைத்து தொழிலுமே நலிஞ்சு போச்சு. அவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. இதை வந்து அரசு வந்து கண்டுகொள்ளலை. இதற்காக நாங்கள் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் தனிச்சு வேட்பாளரை களங்காண உள்ளோம். அனைத்து விஸ்வகர்மா மக்களும் இதை அறிந்து நம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு வேட்பாளராக நிற்கிறார், அவருக்கு நமது வாக்கு வங்கியை கொடுக்க வேண்டும் என்று முன்வர வேண்டும். இது மட்டுமல்ல, சுற்றம் சூழ நம் நம் இனம் பற்றுள்ள அனைத்து சமுதாய மக்களையும் அறிந்து அவர்களுக்கும் அவர்களையும் அழைத்து எங் நம் சமுதாயத்தை சார்ந்தவர் ஒருவர் வேட்பாளராக நிற்கிறார், அவருக்கு நமக்கு நம்மளுடைய ஓட்டு வங்கியை அவருடைய ஓட்டு வங்கியை பெற்றுத்தரவும் நீங்கள் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய முதல் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு பதிவு செய்யப்படும் முதல் வெற்றி வேட்பாளர் திரு வி கே வெங்கடேசன் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துமாறு அன்புடன் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெற்றி வேட்பாளர் விஸ்வகர்மாவின் முதல் வேட்பாளர்.
நன்றி, வணக்கம்.